Hi everyone. நான் போன வீடியோல எடுத்துக்கிட்டீங்கன்னா, கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து வளர்த்தணும். அது வந்து குழந்தைகளோட வந்து வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு அங்கம்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா, அது குழந்தைகளுக்கு மட்டுமான்னு கேட்டா பெரியவங்களுக்கும் அது தேவை. கம்யூனிகேஷன் ஸ்கில்ங்கிறது வந்து. அப்போ இதுக்கு வந்து எந்த தெய்வத்த வழிபடலாம்? கம்யூனிகேஷன் ஸ்கில்ல நீங்க சாதாரணமா எடை போடாதீங்க. Communication skill is a very important element of our life. நம்ம வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு அங்கம் வந்து நம்ம பேச்சுத்திறன், நம்ம பேச்சாற்றல், நம்ம பேச்சு வலிமை. நம்ம சொல் வலிமை வந்து நல்லா இருந்தா தான் நம்ம இந்த உலகத்துல வந்து பொழைக்க முடியும். அப்ப இந்த சொல் வலிமை, இந்த பேச்சு திறன், நம்ம மொழி வளமையை கொடுக்கக்கூடிய தெய்வம் எது? அது யாரும் கிடையாது. ராஜமாதங்கியோட ஒரு அங்கமான வாக்வாதினி. வாக்வாதினி தேவியை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். அவங்க மந்திரத்தையும் பார்ப்போம். வாக்வாதினியோட மந்திரமும் நான் இந்த வீடியோல கொடுக்குறேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க, பயன்பெறுங்க. வாக்வாதினி அம்மாவோடைய வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு ஷைனஸ், நீங்க ரொம்ப ஷையான பர்சனா இருக்கீங்க அப்படின்னா நீங்க அவங்கள வழிபடலாம். நிறைய பேர் வந்து பேச்சு திறனுக்கு மட்டும்தான் நினைக்கிறீங்க. பேச்சு திறன் வந்து எதனால வந்து தடப்படும்? One of the important element எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷைனஸ், கூச்ச சுபாவம். இந்த கூச்ச சுபாவம் வந்து போச்சுனாலே ஒருத்தங்களுக்கு அந்த கூச்ச சுபாவத்தை வென்று வரக்கூடிய தன்மையை அந்த தாய் வாக வாக்வாதினி கொடுப்பா. எப்படின்னா, வாக்வாதினி எந்த இடத்துல வர்றாங்கிறது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதாவது லலிதாமா வந்து பண்டாசுரனை வந்து போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பண்டாசுரன் வந்து ஒரு அஸ்திரத்தை விடுறான். அந்த அஸ்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு எப்படி சொல்றேன்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா ஒளியுமே வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருது. எந்த ஒளியுமே வந்துட்டு வெளிப்படுத்த விட மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு அஸ்திரம், ரொம்ப வித்தியாசமான அஸ்திரம். அந்த அஸ்திரத்தை வந்து கவுண்டர் பண்றதுக்கு தாய் லலிதாமா என்ன பண்றாங்கன்னா, வா தன்னுடைய அங்க வித்யாவான ராஜமாதங்கியோட அவளோட அங்க வித்யாவான வாக்வாதினியை வந்து கூப்பிடுறா. அவ வந்து வாக்வாதினி அஸ்திரத்தை வந்து விடுறா. அந்த வாக்வாதினி அஸ்திரம் என்னன்னா, அந்த ஒளியை வந்து அடக்கி வைக்குது பாத்தீங்களா, அந்த இதை வந்துட்டு செதைச்சிரும். அந்த அந்த அஸ்திரத்தை வந்து செதைச்சிரும். இதோடைய உள் தாத்பரியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த உள் தாத்பரியம் என்னன்னா, இப்போ எல்லா ஒளியையும் அடக்கி வைக்கக்கூடிய ஒரு அஸ்திரத்தை பண்டாசுரன் அனுப்புறா. அந்த அஸ்திரத்தை உடைக்குது அப்படின்னா, உங்களுக்குள்ளார மறைஞ்சு இருக்கக்கூடிய உங்க இன்னர் வாய்ஸ், உங்களுடைய எப்படி சொல்ற இன்னர் வாய்ஸ்ங்கிற தமிழ்ல என்ன சொல்லலாம், உங்க ஆழமான எண்ணங்கள், உங்க ஆழமான வந்துட்டு ஆற்றல், இதை வந்து வெளிக்கொணர்றதுக்கு வாக்வாதி தாய் உங்களுக்கு உதவி செய்வா. இவ ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வந்து இவங்க மட்டும்தான் வழிபடணும், அவங்க மட்டும் தான் வழிபடணும் கிடையவே கிடையாது. தாய் வாக்வாதினியை எல்லாருமே வழிபடலாம். சகலத்தையும் தருவா. பேச்சு திறன் இருந்தாலே நிறைய கிடைக்கும் லைஃப்ல. ஆனா பேச்சு திறன்கிறத தாண்டி உங்க இன்னர் வாய்ஸை ஃபைண்ட் பண்றதுக்கு, உங்களோட இன்னர் எசன்ஸை ஃபைண்ட் பண்றதுக்கு அவங்க one of the important element. See, நிறைய பேர் வந்து கேட்பீங்க, என்னுடைய வாழ்க்கையோட அர்த்தத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதுல இன்னர் வாய்ஸ் அப்படிங்கிற ஒரு எலமெண்ட் உங்க வாழ்க்கையோட ஒரு அர்த்தத்தோட ஒரு அங்கம். ஓகேவா? அந்த இன்னர் வாய்ஸ் தான் வந்து வாக்வாதினி. உங்க மனசுக்குள்ளார ஒழிச்சிட்டு இருக்கிற எண்ணங்கள், உங்க மனசுக்குள்ளார ஒழிச்சிட்டு இருக்கிற ஆழமான எண்ணங்கள், அதோட பிரதிபலிப்பு தான் தாய் வாக்வாதினி. இதை வந்து வெளிக்கொணருவா. இதை வந்து ஆரோக்கியமா வெளிக்கொணர்றது எப்படி அப்படிங்கிறத வந்து வாக்வாதினி வந்து சொல்லி கொடுக்குறா. எப்படி பண்டாசுரன் வந்துட்டு எல்லாத்தையும் அடக்கணும்னு நினைச்சானோ, எல்லாத்தோட எண்ணங்களையும் ஒளியையும் அடக்கணும்னு நினைச்சானோ, அந்த ஒளிய வந்து இந்த வாக்வாதினி வந்து வெளியில கொண்டு வரா. அரெஸ்ட் பண்ணி வச்ச அந்த ஒளிய. இதுதான் வந்து bringing out your inner voice, unique inner voice. இதான் வந்து வாக்வாதினி பண்றா. இந்த வாக்வாதினி தாயோட மந்திரத்தை பார்ப்போம். இது வந்து உங்களுக்குள்ளார எண்ணங்களை வந்துட்டு ஆரோக்கியமான விதத்துல வெளிக்கொணர ஹெல்ப் பண்ணும். வாக்வாதினி தாயோடைய மந்திரம் இதுதான். ஓம் ஐம் வாக்வாதினி ஸ்வாஹா. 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 இதான் வாக்வாதினி தாயோடைய மந்திரம். மூல மந்திரம் வந்து எங்கிட்ட தனிப்பட்ட முறையில தீட்சை வாங்கிக்கோங்க. ஏன்னா மூல மந்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்துட்டு அஹ், மதங்க பைரவர், உச்சிஷ்ட கணபதி இவங்கெல்லாம் சேர்த்து கொடுக்கணும். இவங்கெல்லாம் வந்து மாதங்கி தாயோட அங்க வித்யா. அவங்களோட சேர்த்து கொடுத்தா தான் ஆஹ் உச்சிஷ்ட சாரி என்ன சொல்றது வாக்வாதினி தாயோடைய முழு சக்தியை நீங்க அனுபவிக்க முடியும். இப்பவும் நீங்க அவங்களோட அனுகிரகத்தை அனுபவிக்கலாம். அந்த மந்திரத்தை வச்சு நான் சொன்னது ஓம் ஐம் வாக்வாதினி ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை வச்சே நீங்க அனுபவிக்கலாம். முழு மூல மந்திரத்தை நீங்க எங்கிட்ட வந்து தி- தனிப்பட்ட முறையில தீட்சை வாங்கிக்கோங்க. அத்துடன் நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களுடைய உள் எண்ணத்தையும் உங்க ஆழ் மனசுக்குள்ளார இருக்கிற அந்த ஒளி, அந்த இன்னர் வாய்ஸ், இதை கண்டுபிடிக்கிறது மூலமா உங்க வாழ்க்கைக்கு வந்துட்டு ஒரு தனித்துவமான வந்துட்டு அ- அர்த்தத்தையும் உங்க தனித்துவத்தையும் நீங்க கண்டுபிடிச்சு அது இந்த உலகத்துக்கு ஆரோக்கியமா வெளிப்படுத்துறதுக்கு வாக்வாதினி தாய் அருள் பாவிப்பான்ங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.